அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி அசுர கிரக மாற்றத்தின் காரணமாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி நிகழக்கூடிய அசுர கிரக மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு பல்வேறு வகைகளில் எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அதிர்ஷ்டமும் பாதி உங்களுக்கு துரதிர்ஷ்டமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நன்மை தீமை அப்படின்னு ஒரு கலந்த கலவையான நிலைகள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் உங்களுக்கு உருவாகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சிந்தித்து நிதானித்து செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. அதனால் கொஞ்சம் கவனமாகவும் இருங்க, பொறுமையுடன் செயல்படுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே பார்த்தோம் அப்படின்னா நன்மை தீமை இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சில விஷயங்களில் வந்து முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா நிறைய யோசிங்க, ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. பெரியவர்களினுடைய ஆலோசனைகளை கேளுங்க. இல்லை தக்க வல்லுநர்கள் அந் அது துறை சார்ந்தோ இல்லை எது சார்ந்து நீங்கள் எடுக்கிறீங்களோ அதற்குரிய வல்லுநர்களை பா பார்த்து அவர்களிடத்துல ஆலோசனை கேளுங்க. வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே நல்லா மனம் விட்டு பேசி ஒரு முடிவு எடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆலோசனைகள் நிறைய கருத்துக்களை வந்து நீங்கள் கேட்டு அதுக்கப்புறமா ஒரு முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் அலட்சியம் இல்லாமல் கவனமாக இருக்க பாருங்க. தகுந்த நேரத்தில் ஓய்வெடுக்க பாருங்க. தூக்கம் நல்லபடியாக வரணும் அப்படின்னா தியானம் பண்ணுங்க, உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்க, விருப்பப்பட்ட பாடல்களை இரவில் கேளுங்க. அதே மாதிரி வந்து வெளி இடங்களில் சாப்பிட்றத வந்து முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. சரியான நேரத்திற்கு சரியான உணவுகளை கால தாமதம் இல்லாமல், அதாவது நேரம் தவறி உண்ணாமல் சரியான நேரத்திற்கு உணவுகளை உண்பது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்தது. அதே மாதிரி வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்து மீது கவனம் செலுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். ஏன் அப்படின்னா உடல் வ உடல் வளம் அப்படிங்கிறது ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் எதிர்வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் எளிதில் சமாளிக்க முடியும். இல்லைன்னா தேவையில்லாத டென்ஷன், குழப்பம், உடல் ஆரோக்கியம் மறுபுறம் சீர்கெடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பல விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஆரோக்கிய விஷயத்தில் எக்காரணத்தை கொண்டும் அலட்சியம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. அதே மாதிரி வீட்டில் இருப்பவர்களினுடைய ஆரோக்கிய விஷயத்துலையும் கவனத்தை செலுத்துங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத மருத்துவ செலவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். ஏன்னா பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக கிடையாதுங்க. பொருளாதார ரீதியாக நீங்கள் நிறைய நெருக்கடிகளையோ சிக்கல்களையோ எதிர்கொள்ளலாம். இழப்பான இழப்பு ஏற்படலாம். இந்த மாதிரியான பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க, சந்தித்து கொண்டும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. அதே மாதிரி வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, இல்லை வாக்குறுதிகளை கொடுக்கறது, கடன் வாங்கி கொடுக்கறது, இல்லை கடன் பெறுவது போன்ற விஷயங்களில் தற்போதைக்கு ஈடுபட வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக செயல்படுவது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
நேர்மையாக இருப்பது பல இடங்களில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய உடல் நலம் மற்றும் உறவுகள் இந்த ரெண்டு விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. நீதிமன்றத்தில் ஏதேனும் தகராறு இருக்குது அப்படின்னா பரஸ்பர சம்மதத்துடன் நீதிமன்றத்திற்கு வெளியே தீர்த்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. மேலும் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை மீண்டும் யாரேனும் கிளறலாம். தேவையில்லாமல் அந்த வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பிரச்சனையை பெரிதாக்க வேண்டாம். எதிர்பாராத செலவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படதாங்க செய்யும். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா உடல் நலத்தில் சற்று அக்கறை காட்ட வேண்டிய ஒரு காலகட்டம். அலுவலகத்தில் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறது முக்கியம். தொழில் ரீதியாக தவறான புரிதல்கள் பல பிரச்சனைகளை கொண்டு வரலாம். எப்போதுமே அமைதியாக இருந்து அலுவலகம் அப்படி இல்லைன்னா வணிகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்ல வந்து எக்காரணத்தை கொண்டும் ஈடுபட வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மாறி மாதிரி, அதாவது வந்து ஒரு கலவையான நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாக இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தில் பலவிதமான சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா சங்கடங்கள் அவ்வப்போது வந்து செல்லக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து நிதானித்து செயல்பட பாருங்க. இந்த காலம் உங்களுக்கு சுமாரான ஒரு பலன்கள் தாங்க கொடுக்கும். உங்களுடைய முயற்சிக்கு வந்து உடனடி பலன் அப்படிங்கிறது கிடைக்கல அப்படின்னாலும் சரியாக திட்டமிட பாருங்க. அதே நேரத்தில் அதை செயல்படுத்துவதற்கு இந்த காலம் ஒரு சரியான காலகட்டமும் உங்களுக்கு கிடையாது. தற்போது இருக்கக்கூடிய வேலை உள்ளிட்டவற்றுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராத வண்ணம் நீங்கள் கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள பாருங்க. கிரகங்கள் ஓரளவுக்கு தான் சாதகமாக இருக்குது. அதிலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் போன்ற கிரகங்களினுடைய நிலை வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. அதனால பணியிடத்துல வீண் விவாதங்களை நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. மேலும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் சற்று சவாலாகத்தான் இருக்கும். நினைச்ச காரியங்களை அவ்வளவு எளிதாக உங்களால நிறைவேற்ற முடியாது. மனதுல குழப்பங்கள் அதிகரிக்கும். அதனால எந்த காரியத்தையுமே கவனமாக விழிப்புடன் எதிர்கொள்ள வேண்டியது அவசியம். அதே சமயம் இடி மேல இடி விழற அளவுக்கு பிரச்சனைகளை நீங்க இந்த காலகட்டத்துல எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால எதற்கும் நீங்க இந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு தயாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பயிற்சியை தீவிரமா எடுத்துக்கொள்ளுங்க. கடுமையான உழைப்பை செலுத்தினால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்திலையுமே உங்களால வெற்றி காண முடியும். மேலும் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையை நுழைச்சு அவ பெயர் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். அவமானத்திலையும் சிக்கவும் வேண்டாம். அதே மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையே போதும் அப்படின்ற மனநிலையுடன் கொண்டு செல்லுங்க. உடல் நலத்தின் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. வாகனத்தை இயக்கும் போது கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே சமயம் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிலையுமே அலட்சியமாக இருப்பது ஆபத்தை ஏற்படுத்துங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கத்திலையும் கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. நிதி சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். புதியவர்களை நம்பி முதலீடு செய்வது, சிபாரிசு செய்யறது முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. வீண் செலவுகளை தவிர்த்து விட்டு சேமிப்புல அதிக கவனத்தை செலுத்துங்க. குடும்பத்தினரிடம் வாக்குவாதம் செய்யறதையும் தவிர்த்து மனம் விட்டு அதிக நேரம் செலவிடுங்க. அது உங்களுடைய மனதுக்கு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மனதுல கவலைகள் அதிகமாகவே இருக்கும். உத்தியோகம் தொடர்பான இடம் மாற்றங்களும் உண்டாகலாம். குடும்பத்துல எதிர்பாராத திடீர் செலவினங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. குடும்பத்தினரிடம் பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மையை தரும். உறவினர்கள் நண்பர்களுடைய வருகை இருக்கும். இதன் காரணமாக செலவினங்களும் அதிகரித்து காணப்படலாம். அதே சமயம் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியை கடைபிடிக்கிறதன் மூலமா எல்லாவற்றிலையுமே அனுகூலம் உண்டாக பெறுவீங்க. டென்ஷனை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி எதுலேயுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பதும் அவசியமான ஒன்று. போட்டி பொறாமை கொஞ்சம் கொஞ்சமாக அகலும். எல்லா வகைகள்லையுமே நன்மை உண்டாக நிதானித்து பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. எதிலும் சாதகமான நிலை கிடைக்கணும் அப்படின்னா திட்டமிட்டு செயல்படுவது அவசியமான ஒன்றுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலமாக நன்மதிப்பு பெறுவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து போராட்டம் நிறைஞ்சதாகவே இருக்கும். சற்று நீங்கள் பலவீனமாகவும் வந்து உணர ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து வெற்றி கிடைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்பவும் சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க. நீங்கள் ரொம்பவும் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கப்பெறலாம். வணிகம், தொழில், வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு வரும் பொழுது நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறத வந்து தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி வியாபாரம் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா வெளியூர் இல்லை வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையப்பெறுகிறது. இருப்பினும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பலவீனமாக உணரவும் ஆரம்பிப்பீங்க. அதே சமயம் வந்து ஒரு சில நேரங்களில் வந்து கடினமாக உழைத்தாலும் அதற்குரிய பலன்கள் கிடைக்கப்பெறாமலும் போகலாம். அதனால் கொஞ்சம் வந்து நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே மாதிரி வந்து தொழில், கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அனுகூலமான பலன்கள் தரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. சொந்த வீட்டு, அதாவது வந்து இந்த காலத்தில் வந்து சொந்த வீட்டை பராமரிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும்பொழுது கொஞ்சம் செலவுகள் வந்து அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது.